ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூர் முருகன் உனக்கான அதிசக்தி வாய்ந்த வாக்கை சொல்ல வந்திருக்கின்றேன். நிச்சயம் உன் வாழ்வில் இது பலித்துவிடும். உன் பலவீனங்கள் அனைத்தும் பலங்களாக மாறக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன் துன்பங்கள் அனைத்தும் இன்பங்களாக மாறக்கூடிய நேரம் வந்து விட்டது. உன்னை வீழ்த்த நினைத்தவர்களெல்லாம் உன்னை வாழ்த்தப் போகின்றார்கள். துன்பம் உன்னை விட்டு நெடுந்தொலைவு சென்று விடும். எல்லா வலிமையும் உனக்குள்ளிருந்து பிறப்பெடுக்கும். யாராலும் அசைக்க முடியாத உறுதியான தன்னம்பிக்கை வாய்ந்த மனிதனாக நீ திகழப் போகின்றாய். துணிவோடு செயல்பட்டு உனக்கான வெற்றி கதவை நீயே திறந்து கொள்வாய். வாழ்க்கையில் உயர வேண்டும், முன்னேற்றத்தை அடைய வேண்டும், பிறர் மத்தியில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், கௌரவத்தோடு வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை ஆசைகளும் நிறைவேறும். நிதானம் இழக்காமல் ஒவ்வொரு முறையும் உன்னுடைய முயற்சியை மேற்கொள்ளும் உனக்கு வேகமான வெற்றி நிச்சயம் கிடைக்கும். உன்னிடம் இருக்கும் பல நல்ல குணங்கள் என்னை ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றது. தீய பழக்கங்கள் நிறைய இருக்கின்ற இந்த கலியுகத்தில் உன்னுடைய எண்ணங்கள் எதன் பக்கமும் செல்லாமல் இறைவனுடைய துணையை நாடி நிற்கின்றது. மிக பெரிய விஷயம் இது. என் அன்பு குழந்தையே, யாராலும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய வெற்றியை நீ பெறப்போகின்றாய். திருச்செந்தூர் முருகனின் வாக்கு இது. மிக நல்ல பண்புகள் உன்னிடம் இருக்கின்றது. நல்லொழுக்கம் உன்னிடம் இருக்கின்றது. நல்ல மனம், நல்ல குணம், உழைக்கக்கூடிய எண்ணங்கள், பிறருக்கு உதவுகின்ற வழக்கம், பிறர் மீதான இரக்கம், கருணை உள்ளம் கொண்டிருக்கின்றாய். உன்னிடம் அதிகமான நேர்மை இருக்கின்றது. உன் மனம் தூய்மையிலும் தூய்மையாக இருக்கின்றது. இப்படி எல்லா நல்ல பண்புகளும் ஒவ்வொன்றாக உன்னிடம் இருக்கையில் உன் வாழ்க்கை நான் சீரமைத்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நீ சுகமாக வாழ வேண்டும் என்று உனக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நான் இங்கு பார்த்து பார்த்து செய்தபடி இருக்கின்றேன். எப்படி உனக்கு நன்மைகள் நிகழாமல் இருந்துவிடும்? நீ சந்திக்கும் சோதனைகள் அத்தனையும் நன்மைகளாக மாறிவிடும். வாழ்வில் பல முன்னேற்றங்களை, உயரங்களை நீ காணப்போகின்றாய். எட்டி பிடிக்க வேண்டும் என்கின்ற வெற்றியை எல்லாம் இனி நீ சுலபமாக எட்டி பிடித்து விடுவாய். நீ ஆசைப்படுவதில் எந்த ஒரு தவறும் இல்லை. உன் ஆசையின் மிகவும் நேர்மையானது, நியாயமானது. உன் தேவைக்காகத்தான் கேட்கின்றாய். உன்னுடைய உழைப்பு உனக்கு கை கொடுத்து காப்பாற்றிவிடும். உன் ஆசை அத்தனையையும் நிறைவேற்றிவிடும். எல்லாவற்றிற்கும் உறுதுணையாக இந்த முருகன் நான் இருப்பேன். உன்னிடத்தில் நேர்மை இருக்கும் பொழுது அந்த இடத்தில் எந்த ஒரு தவறும் நேரிடாது. ஒளி இருக்கும் இடத்தில் இருள் இருக்காது அல்லவா? மாசற்ற வாழ்க்கையை மனமுவந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் இந்த கலியுகத்தில். ஆனால் உனக்கென்று ஒரு கோட்பாடு இருக்கின்றது, கொள்கை இருக்கின்றது, அதை கடைபிடித்து வருகின்றாய். எந்த ஒரு தடுமாற்றமும் அதில் உனக்கு இல்லை.
தீய குணம் படைத்தவர்களையோ தீய பழக்க வழக்கங்களை உடையவர்களையோ பார்த்தால் சற்று விலகி நிற்கின்றாய். உனக்கு ஈடு இணை யாரும் இல்லை என் குழந்தையே. என்னை பொறுத்த மட்டில் என் மனதிற்குள் நீ என்றென்றும் வாழுகின்ற செல்ல குழந்தை. உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவிற்கு நன்மையை பெறும். கவலைகளும் கஷ்டங்களும் இப்பொழுது வேண்டுமானாலும் உனக்கு சற்று அதிகமாக இருப்பது போல தெரியலாம். ஆனால் நொடி பொழுதில் அத்தனையையும் தீர்க்கக்கூடிய சக்தி என்னிடத்தில் இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. ஆயிரம் குறைகள் உனக்குள் இருப்பதை நான் பார்க்கின்றேன். உன் வாழ்க்கையில் குறைகள் நிரம்பி இருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அத்தனை குறைகளையும் நிறைகளாக நான் மாற்றிக் கொடுப்பேன். உன் மனக்குறைகளை நான் நீக்கி தருவேன். குறைகள் இல்லாத வாழ்க்கையை நான் உனக்கு கொடுப்பேன். குறை ஏதும் இல்லை முருகா என்று என் முன் வந்து நீ நிற்பாய். அந்த நாள் தொலைவில் இல்லை. நீ விரும்பாத விஷயங்கள் இப்பொழுது உன் கண்முன் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதை பார்க்கும் பொழுது உன் மனம் வலிக்கின்றது. நீ விரும்பக்கூடிய விஷயமாக சில விஷயங்கள் மாறும், சில நபர்கள் மாறுவார்கள். உனக்கு தீமை இழைக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அவர்களுடைய காலத்தின் கட்டாயத்தினால் தானாக உனக்கு நன்மையை செய்துவிட்டு செல்வார்கள். உனக்கு உதவும் எண்ணம் இல்லாதவர்கள் கூட உனக்கு உதவக்கூடிய நிலை ஏற்படும். என்னால் அதிகப்படியான இன்பங்களை நன்மைகளை உன் வாழ்வு சந்திக்கும். உன்னுடன் நான் என்றென்றும் இருக்கின்றேன், எப்பொழுதும் இருப்பேன். நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்திற்காக மிகவும் சிறப்பாக நடந்தே தீரும். உன் மனதிற்கு அத்தனையும் ஆச்சரியப்படுத்த கூடிய அளவிற்கு தான் ஒவ்வொரு அற்புதமும் இருக்கும். இறைவன் எதற்காக தெரியுமா இவ்வளவு சோதனைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றான்? தனக்கு மிகவும் பிடித்தவர்களை விரைவாக முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டு சோதனைகள் அத்தனையும் தீர்த்தாக வேண்டும் என்று விரைந்து கொடுத்து முன்னேற்ற வழியையும் கொடுக்கின்றான். கடவுளின் மேல் வெறுப்பு ஏற்படாமல் பார்த்துக்கொள். எல்லா சோதனைகளிலும் நம்பிக்கை வளர வேண்டுமே தவிர துளி கூட குறையக்கூடாது. முன்னேற்ற பாதை உன் கண்களுக்கு தெரிய வேண்டுமானால் இறைவனுடைய கரங்களை நீ இறுக்கமாக பற்றிக்கொள். இறைவன் உன்னை முன்னேற்ற பாதையில் வெகுவாக கொண்டு போய் சேர்ப்பான். அந்த வகையில் இந்த முருகன் உன்னை நான் கரம் பிடித்து முன்னேற்ற பாதையில் அழைத்து வந்து விட்டேன். இத்தனை சோதனைகளை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய் என்றால் அத்தனையும் உன் வாழ்விற்கான நன்மைக்குத்தான்.
உன் மனதிற்கு அமைதியை தரக்கூடிய பல விஷயங்கள் நடக்கும். அவரவர் செய்த செயல்களின் தன்மைதான் நன்மையாகவோ தீமையாகவோ வந்து நம்மிடமும் சேருகின்றது. செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்வோமே ஆனால் எப்பொழுதும் நமக்கு நன்மையே வந்து சேரும். குறை சொல்பவர்களையெல்லாம் நினைத்து உன்னுடைய நேரத்தை வீணாக்குவதை இன்றோடு நீ விட்டுவிட வேண்டும் என்று நினைக்கின்றேன். சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கட்டும், அவர்கள் அதே இடத்தில்தான் இருப்பார்கள். அவர்களை சற்றும் கவனிக்காமல் நீ உன்னுடைய வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்தால் அவர்கள் உன்னை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வெற்றி நிச்சயம் இருக்கும்.
எதை நினைத்து நிம்மதி இழந்து கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை நினைப்பதை விட்டுவிடு. உன்னுடைய மனதை அமைதிப்படுத்து. நியாயமான எதிர்பார்ப்புகளோடு நீ காத்திருக்கும் உன்னுடைய அத்தனை ஆசைகளையும் விருப்பங்களையும் நான் நிச்சயம் நிறைவேற்றி கொடுப்பேன். உன் வாழ்விற்கு ஆரோக்கியத்தை நான் கொடுப்பேன். எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கும் பொழுதே முடிவை பற்றிய எதிர்மறையான எண்ணங்களை சிந்திப்பதை விட்டுவிடு. உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று யார் நம்புகின்றார்களோ இல்லையோ, முதலில் நீ நம்ப வேண்டும் அல்லவா? நம்பிக்கையின் அடிப்படைதானே வெற்றியின் படிக்கல். அடுத்தடுத்து என்ன நடக்குமோ என்று பயப்படாதே. நீ பயப்படும் அளவிற்கு கொடுமையானது அல்ல உன் வாழ்க்கை. பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய நேரம்தான் இது. அடுத்தடுத்து நடக்கப் போவது மிகப்பெரிய நன்மைகள்தான். அதனால் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். மனதில் இருக்கக்கூடிய பயத்தை எல்லாம் விட்டொழித்து இந்த முருகன் இருக்கக்கூடிய நம்பிக்கையில் நீ பயத்தை இழந்து வாழ கற்றுக்கொள். எல்லா நேரமும் நான் உன்னோடு துணை இருக்கையில் உன் வாழ்க்கையை பற்றி எந்த பயமும் வேண்டாம். உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நன்மைகளையும் நான் ஒவ்வொன்றாக செய்து கொடுப்பேன். மனமகிழ்ச்சியோடு திருப்தியோடு நீ வாழும்படி உன் வாழ்க்கையை நான் சீர்படுத்தி கொடுப்பேன். எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நீ செல்லும் பாதை உனக்கு ஒரு நல்ல வெற்றி பாதையாக இருக்கும்படி நான் உன்னை வழி நடத்துவேன். என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை எப்பொழுதும் வீணாக்க மாட்டேன். இதே நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.